ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து லைனில் நிற்கிறத பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மூன்றரை மணி நேரம் கரெக்டாக நாங்கள் க்யூவில் நின்று இப்போ தான் டிக்கெட் எடுத்துட்டு உள்ள நுழைஞ்சிருக்கோம். எங்கள் ஃபேஸ்லாம் பார்த்தீங்களா, என்ஜினுக்கு கரியலி போட்டுனா எப்படி இருப்போமோ அப்படி இருப்போம், அவ்வளோ வெயில். ஆனால் கொஞ்சம் ரெண்டு போட்டு எக்ஸ்ட்ரா விட்டா பசங்களுக்கெல்லாம் அழைச்சிட்டு வரவங்களாம் ரொம்ப கஷ்டம். வயசானவங்க பசங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரொம்ப தெரியல, இதுக்கே இவ்வளோ நேரம் ஆச்சு. இன்னும் போகிறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்கிறாங்க. நீங்கள் சப்போஸ் இங்கே வந்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக நிறையா தண்ணிலாம் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். நாங்கள் நல்ல வேளை ரெண்டு லிட்டர் பாட்டில் ரெண்டு எடுத்துகிட்டு வந்தோம், அது எல்லாம் காலி. இப்போ இங்கே குடிச்சிட்டு தான் போகணும் தண்ணியை. ஓகே, நான் இங்கே இதுக்கு மேலே நான் வீடியோ எடுக்க முடியாது. அங்கே போயிட்டு போட்டில் உட்காந்து எடுப்போம். கிட்டத்தட்ட நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ தான் நாங்கள் போட்டில் ஏற போகிறோம். பாப்பா எவ்வளோ நேரம் நின்ன? எவ்வளோ நேரம் நின்ன? பாப்பா பாருங்க டல் ஆயிட்டா. ஃபைனலாக நாங்கள் போட்டில் ஏறிட்டோம். என் கண்ணாடிலாம் உடஞ்சி போச்சு க்யூவில் நின்று. நான் ஒரு பக்கத்து போகிறேன், ஃபோன் ஒரு பக்கத்து போகுது போட்டில். பாய் சொல்லு, பாய் சொல்லு. பாப்பாவும் அம்மாவும் பின்னாடி உட்காந்துருக்காங்க, நானும் பையனும் முன்னாடி உட்காந்துட்டோம். எனக்கு கொஞ்சம் கேரா இருக்கு, இறங்குற நேரம் வந்துருச்சு. இங்கே போட்டில் ஏறதுட்டு ஒரே அமிர்த மொழி ஆயிடுச்சு. அப்பா இதை பார்க்கணுங்கிற இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு இந்த கியூவில் நின்று இந்த போட்டில் வந்தது. ஓகே, நம்ம இறங்கி பார்க்கலாம். ஃபைனலாக இறங்கி வந்தாச்சுன்னு சூப்பர் இறங்கி வந்துட்டோம். கொஞ்சம் கேர் அடிச்சுதா, அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு. நீ பேசணுமா? இரு, பாப்பா பேசணுமா? பேசு. பாப்பா பாருங்க பாவம் ரொம்ப டயர்ட் ஆயிட்டா. ஃபோர் ஹவர்ஸ் நின்னது சும்மா இல்லை இப்போ. ஆனா வெயில் இருக்கு, இங்க வந்தா வெயில் தெரியல, பரவாயில்ல நல்லா இருக்கு. ஏன்னா எனக்கு கண்ணாடி உடஞ்சதான் மனசே கஷ்டமா இருக்கு. கும்பல போட்டு நசுக்கிட்டாங்க. கண்ணாடி வந்ததுக்கு கண்ணாடி தான் நஷ்டமாச்சு எனக்கு. ஏய் பாப்பா ஓடாத, ரொம்ப ரஷ்ஷா இருக்கனால பசங்களாம் வச்சிருந்தா கொஞ்சம் சேஃப்டியா தான் இருக்கணும். பசங்க வச்சிருந்தா சேஃப்டியா தான் நிக்கணும். பாப்பா எங்கேயும் ஓடக்கூடாது, ஓகேவா? பார்த்து போ. வெயில் அடிக்குது ஆனா தெரியல. காலு வந்து செப்பல் போடாம இருந்தாலும் நல்லா இருக்கு, ஒன்றும் தெரியல. லைட்டா தான் சுடுது, ரொம்பலாம் சுடல பாப்பா, லைட்டா தான் சுடுது. நம்ம அது உள்ள போயிடலாம். சூப்பரா இருக்கு. காத்து எப்படி அடிக்குது பாரு. நான் பேசுறது உங்களுக்கு எந்த அளவுக்கு உழுதுன்னு தெரியல. காத்து நல்லா அடிக்குது.
கொஞ்சம் பயமா தான் இருக்கு, ஆனா நல்லா இருக்கு. நல்லா இருக்குல்ல? வா, எப்படி இருக்குது? ஓ, இது கிளாஸுக்கு கீழே நாங்க வச்சு காட்டுறோம். ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கியூல நின்றுட்டு வந்தோம்ல, அந்த டயர்டே தெரியல. இதுக்கெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டப்படலாம். கஷ்டப்பட்டு செஞ்சிருக்காங்களா, அதுக்காகனாலும் நம்ம கஷ்டப்பட்டு வரலாம். பாப்பா உக்காந்துக்கோ, பாப்பா எடு, பாப்பா பாப்பா அப்படியே உக்காந்துட்டா. ம், என்னமோ தெரியுதுன்னு பாக்குறான் அந்த பையன். என்ன தெரியுது? என்ன தெரியுது கீழே? என்ன தெரியுது சொல்லு. பசங்களுக்கு ஆனா இது ஒரு ஹாப்பி இல்ல. ஏந்திரி ஏந்திரி எழுந்திரி. பாப்பாக்கு தான் ஒரு ஹாப்பி இன்னைக்கு. கடல் தண்ணியில ஆடுதா? சிச்சோ, பயப்படாத பயப்படாத. ஒண்ணு என்ன செய்யுது? என்னமோ செய்யறாங்க, என்னன்னு தெரியல. கண்ணாடி மேல் அமரக்கூடாது இங்கே போட்டிருக்காங்க, உட்காரக்கூடாது. பசங்கனால ஒன்றும் சொல்லல. வாவ், இங்க பார்க்க அந்த வியூலாம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. பாப்பாவை காட்டிட்டே இருக்கணுமா நானு? ஓ, மெதுவா போகணும், நடக்கணும். வர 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 வா, நம்ம வள்ளுவர் சிலையை பார்த்துட்டு வருவோம். வா, வள்ளுவர் சிலை பார்த்துட்டு வந்து இங்க விளையாடலாம் வா. ஆ, அங்க போகணும் வா. ஆ, அது மேல போகணும். போலாம் போலாம், போ போ. டயர்டாயிருச்சு அம்மாக்கு தம்பிக்கெல்லாம். வா போலாமா? போலாம். பாப்பா கை பிடிச்சிக்கணும், அண்ணா கையை பிடிச்சி தான் போகணும்.
அண்ணா எங்கன்னு கேட்டு போட்டோ எடுக்க வேணாம்.
வாவ், இந்த வியூ எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. பார்த்து போகணும், பார்த்து போகணும். ஓ, இது உள்ளதான் போகணுமோ? இது உள்ள போய் தான் மேல போகணும் போல இருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நானும் வரேன். திருவள்ளுவர் சிலைக்கு ஏறி போறோம். பாப்பா பார்த்து எட்டி பார்க்காத, அதுல எல்லாம் உளுந்துருவேன். பார்த்து போகணும், பார்த்து போகணும்.
வெளியில வந்துட்டோம். எனக்கு இறக்கிது. அங்க ரொம்ப நேரம் நின்றுட்டு இப்படி இவ்வளவு தூரம் ஏறினா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. வேற ஒண்ணும் இல்லை. சூப்பர். எங்க நிக்கிறீங்க?
நான் நானும் பாப்பா கிட்ட நிற்கிறேன்.
வா, ஆ இங்க எந்த வியூவை பாருங்க, சூப்பரா இருக்கு. கண்ணாடி பழம் நம்ம ஏறி வந்தது இந்த இதுல. அது மேல போய் நின்று போட்டோ எடுக்கலாம்.
இங்க பாரு, இதுல இருந்து கடல், இங்க இருந்து.
வா அப்பா, எனக்கு மொபைலை எடுக்க கூட முடியல. காத்துக்காக இங்கேயே உட்காந்துடலாம் போல. வியூ பாருங்க, வியூ. என்னப்பா சொல்லு, என்னது? இரு இரு வர இரு வர சொல்லு, திருப்பி சொல்லு, ஃபர்ஸ்ட் சொல்லு. அப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டிருப்பாங்க தெரியுமா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஓகே. யாரு இது? யாரு இது? யாரு இது? யாரு சொல்லு? திருவள்ளுவர். ஆஹ் ஓகே. காத்து இருந்தாலும் நல்லா இருக்கு. நிமிடவே நம்ம வந்து காத்து இல்லாம இருந்தோம்ல. ஆஹ் கொஞ்சம் சேஃப்டியா நின்னு, நீ காத்துல பறந்துடாத.
The next day.
Hi friends, நேற்று வந்து திருவள்ளுவர் சிலை, அப்புறம் வந்து glass bridge, அப்புறம் விவேகானந்தர் இது எல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. நேற்று அதுக்கே எனக்கு ஒன் டே ஆயிடுச்சு. ஏன்னா காலையில் ஒம்பதே காலுக்கு போய் ஒம்பது பத்து அப்போ நின்ன கியூ கரெக்டாக நாலரை நாலே கால் மணி நேரம் ஆயிடுச்சு நாங்கள் வந்து போட் ஏறி அங்கே போய் பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு. அப்புறம் அங்கே ஒரு one one and half hours spend பண்ணோமா. திருப்பி ரிட்டன் வரையில் பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. மத்தியானம் சாப்பிடல, காலையில சாப்பிட்டதோட சரி. நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, நீங்களாம் வர வரணும்னு ஐடியா இருந்தால் எல்லாத்துக்கும் ப்ரிப்பேராக வந்துடுங்க. ஏன்னா காலையில் வந்து நின்னீங்கன்னா உங்களுக்கு மதியம் காலை சாப்பாடு தான் சாப்பிட முடியும். மத்தியான சாப்பாட்டுக்கெல்லாம் நீங்கள் இடையில போக முடியாது. ஏன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. சம்மர் டைமில் ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால் நிறையா ஸ்நாக்ஸ் வச்சுருந்தாங்க. நான் அந்த சேஃப்டியாக கொஞ்சம் நிறையா ஸ்நாக்ஸ் வச்சுருந்ததுனால எங்களுக்குலாம் பசி தெரியல. வந்து சாப்பிட்டோம். அப்புறம் ஒரு அஞ்சே முக்கால் இருக்கும் வந்து சாப்பிட்டுட்டு, அதுலேயே ஒன் டே ஆயிடுச்சு பார்த்தீங்களா. சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்து படுத்தோம். நாங்கள் தான் எட்டு மணிக்கு படுத்தோம். நேற்று காலைல தான் எழுந்திரிச்சோம். காலைல எழுந்திரிச்சிட்டு நேற்று அதை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது. திரிவேணி சங்கமம், அப்புறம் வந்து காந்தி மண்டபம், அப்புறம் என்னென்னமோ சொன்னாங்க. அதெல்லாம் பார்க்குற முடியல. அதனால சரி காலையில் கிளம்பி அதெல்லாம் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அதுக்கு தான் கிளம்பி உட்காந்துருக்கோம். அதுக்காட்டி சின்ன ஒரு ரூம் tour போட்டுடலாம். நாங்கள் எடுத்த ரூமு நல்லா இருக்குது. இது வந்து சிட்டியை விட்டு கொஞ்சம் அவுட்டரில் தான் இருக்குது. நல்லா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. ரொம்பலாம் இது கிடையாது. நல்லா இருக்குது ரூமு. நான் காட்டவா? வாங்க.
ரூமை காட்டுவோமா? இது வந்து நாங்கள் ட்ரிபிள் பெட் தான் நாங்கள் சொல்லியிருந்தோம். நல்லா இருக்குது, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதில் மூணு பேர், அதில் ஒருத்தர் படுத்திருந்தோம். அப்புறம் வந்து நல்லா லாங் இது வந்து நம்ம பே லக்கேஜ்லாம் வச்சுக்கிறதுக்கு நல்லா பெருசாக இருந்தது. இதையும் எடுத்துகிட்டு வரேன், இதை வை. நல்லா லாங்காக இருந்தது. டிவியில் வந்து எல்லா சேனலும் வருது, கேபிள் எல்லாமே இருக்குது. அப்புறம் வந்து பாத்ரூம் வந்து சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, நீட்டாக இருந்தது. பாத்ரூம் வந்து நல்லா நம்ம எதிர்பார்த்த மாதிரி நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா உட்கார்றதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக சோஃபா இருந்தது. ஒரு சோஃபா தான் போட்டிருக்காங்க, ஆனால் நல்லா உட்கார்றதுக்கு. இதில் யாருமே உட்காரல, நான் தான் உட்காந்துருக்கேன் வந்ததுலேருந்து. நல்லா வெளியில் பாருங்களேன், நல்லா இருக்கு. வெளியில் நல்லா காத்தோட்டமாக நல்லா இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வந்து விண்டோ ஓப்பன் பண்ணல. நம்ம வந்து இப்போ பனி நாளாக இருந்தால் கூட ஓப்பன் பண்ணி வச்சிடலாம். வெயில் நாளாக ஏசி போட்டே இருக்கிறனால நான் ஓப்பன் பண்ணவே இல்லை. இப்போயே இந்த கம்பியை பிடிக்க முடியல, ரொம்ப ஹீட்டாக இருக்குது. ஒரு மாதிரி நம்ம சேர்ந்து இந்த ரூம் எப்படின்னா பக்கத்தில் வந்து வீடுங்கள்லாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும், சேஃப்டியும் கூட, நம்ம பயப்பட வேண்டியதில்லை. நிறைய வீடு இருக்குது, இல்லை பெரிய பெரிய வீடாக நல்லா இருக்குது. காலையில் வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
அடுத்தது வந்து
அடுத்தது என்ன, பாப்பா ரூம் டூ காட்டுறான். இந்த கண்ணாடி வந்து இது கண்ணாடியில் இருக்கு, அதனால பாப்பாட்ட இருந்து காவு வந்து பண்றதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்.
லைட்.
ஏன்னா ரொம்ப கிட்டக்கே வச்சிருக்காங்க, பசங்க விளாண்டுச்சுன்னா கீழே விழுற மாதிரி இருக்கு. இது மட்டும் கொஞ்சம் பயமா இருந்தது எனக்கு. நான் பாப்பாட்ட சொல்லிட்டேன், உடச்சின்னா நம்மள்ட்ட தான் காசு கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆனாலும் உனக்கு கிளாஸ் உடைச்சிட்டேன்.
ஆமா, நாங்கள் இந்த ரூமே வந்து ஒரு மாதம் முன்னாடியே ஆன்லைனில் போட்டுட்டோம். ஏன்னு வச்சுங்களேன், சம்மர் வெக்கேஷனில் வந்து நீங்கள் நேரில் வந்து ரூம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், எங்கேயுமே கிடைக்காது, கொஞ்சம் கூடவும் சொல்லுவாங்க. ஆன்லைனில் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நாங்கள் வந்து சிட்டி வியூவில் தான் போடலாம், அதாவது சி வியூ சைட்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் போடலான்னு ஒரு பிளான் இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம பட்ஜெட் அது வந்து ரொம்ப தாண்டுது. சரி, இதான் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்தது, நல்லாவும் இருந்தது, அதனால் இங்கே எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் எதுக்கு ரெடி ஆகிருக்கோம்னா, சரி இன்றைக்கி இங்கே எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் நைட்டு வந்து ட்ரெயின் ஏறிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ரெண்டு நாள் tour தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஓகே, நம்ம வந்து காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் உண்டு இங்கே, அதனால் அதை சாப்பிட்டுட்டு ஆட்டோ ஏறி சுற்றி பார்க்க வேண்டியதான்.
அம்மா எங்கேயோ போறோம்னு சொன்னீங்க.
போகலாமா? ஆ, அங்கே தான் போகிறோம். ஓகே, இந்த ரூம் எங்கே இருக்குது, என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்னு உங்களுக்கு வேணும், எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு வேணும்னா கமெண்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ரூமுக்கு வந்து ஆட் பண்ணல இல்லையா, நம்ம தங்குற ரூமும் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா இது மாதிரி இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா சொல்லுங்கள், நான் கமெண்டில் தனியாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ இதில் முடிச்சுக்கலாமா? நாங்கள்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே ட்ரெயினுக்கு போக வேண்டியதுதான். Okay, bye.